அன்பும் கண்மணியும் சேர்ந்து வெண்ணிலாவை ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அன்பும் கண்மணியும் கோவில்ல அய்யனார் சாமி ஆடுறதை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் சிவகாமி இருந்துட்டு அன்பும் கண்மணியும் சாமி கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க சொல்றாங்க. உடனே அன்பும் கண்மணியும் சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போறாங்க. அப்ப சாமி திருநூறு பூசி விட்டுட்டு சொல்லுது கண்மணியை பார்த்துட்டு, இங்க பாரு, உன்னை விட்டு உன்னை விலகி போயிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, ஆனா அது உன்னை துரத்திக்கிட்டே வந்துகிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரமா அதை உன்னை விட்டு அனுப்பி வைக்கிறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ உன் புருஷனோட நல்லபடியா சந்தோஷமா இருப்ப. இது இந்த ஐயனாரோட வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுது. இதை கேட்டுட்டு சிவகாமிக்கு சந்தோஷமா இருக்கு, அன்புக்கும் சந்தோஷமா இருக்குது. கண்மணி இங்க பாருங்க, ஐயனார் சாமியே வாக்கு கொடுத்துச்சு. அவங்க வெண்ணிலாவை தான் சொல்றாங்களா? அவ தான் என்னை துரத்திக்கிட்டே இருக்கிறான்னு நினைக்கிறேன். அவளுக்கு என்னை கொல்லணும், அதுதான் அவளோட வேலை. அதுக்காக என்னன்னாச்சும் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அன்பு கிட்ட சொல்றாங்க. உடனே அன்பு இருந்துகிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத கண்மணி, நான் இருக்கிற வரைக்கும் அவ உன்னை நெருங்க முடியாது. அதான் சாமியே சொல்லிடுச்சுல, சாமி பார்த்துக்கும் எல்லாத்தையும் அப்படின்னு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல சாமி ஊர்வலமா போகுது. எல்லாரும் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது ரொம்ப நெரிசலா கூட்டமா இருக்குது. அந்த நேரத்துல வெண்ணிலா இந்த கூட்ட நெரிசல்ல அவளை கொன்னுட்டா அவ கதை முடிஞ்சிரும், அப்புறம் யாரு வந்து என்ன கேள்வி கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வெண்ணிலா வந்து அந்த கூட்டத்துல போயிட்டு கத்தி எடுத்து கண்மணிய குத்துறதுக்காக போறாங்க. இந்த நேரத்துல பரமன் வந்து பாத்துட்டுறாங்க. பார்த்துட்டு அவ கத்திய கையில வச்சிருக்கிறத எடுத்துட்டு, யாரு, எதுக்காக நீ கண்மணியை கொல்றதுக்காக பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற அரைகிறாங்க. உடனே கண்மணி இருந்துட்டு பார்க்கும்போது, இது வெண்ணிலா, இவளா, இவ எதுக்கு இங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. அன்புக்கும் செம கோவமா இருக்கு. இவளை பத்தி நான் அப்புறம் சொல்றேன் பரமா, அவளை சும்மாவே விடக்கூடாது, இப்பவே உன் போலீஸ்ல ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா க வெண்ணிலா இருந்துக்கிட்டு, என்னை விட்டுருங்க, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, விட்டுருங்க விட்டுருங்கிறாங்க. அதை எப்படி உன்னை விட முடியும், விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சு வச்சிருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.